நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. அனைவருக்கும் யூடியூப் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்ச்சி தான். ஜோதிட ஒரு அற்புதமான பதிவு. பித்ரு தோஷம் பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்கிறீங்களே, பித்ரு தோஷம்னா என்னது? எல்லாரும் என்ன நினைப்பீங்க, சூரியனோடு ராகு சேர்ந்திருப்பது பித்ரு தோஷம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை. லக்கணம் 5 9 இதுதான் லக்கணம் என்பது. நாம் லக்கணத்திற்கு 5 கூடியது என்பது என்ன சொன்னோம்னா நம்மளுடைய தாத்தா. லக்கணத்துக்கு 9ஆம் இடம் என்பது நம்ம அப்பா. இதுதான் 1 5 9 கான்செப்ட். இந்த 1 5 9 என்ற கட்டத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், 1 5 கிரகம் இருந்தால், 1 5 9 கிரகம் இருந்தால் அவர் பித்ருதோஷம் உடையவர். ஆனால் 1 5 வந்து கிரகம் இருந்தாலே பித்ருதோஷம்தான். அப்போ 1 5 கிரகம் இருக்கக்கூடாதா? இருக்கு. குறையில்லாத ஜாதகம் எதுவுமே கிடையாது. குறையில்லாத ஜாதகம் எதுவுமே கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ இந்த 1 5 கிரகம் இருந்தால், 1 5 9 கிரகம் இருந்தால் என்ன பாதிப்பு அந்த வர்க்கத்தில் நடந்திருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு தீர்வு கடைசியில் சொல்லிடுறேன். லக்கணத்தில் சூரியன் இருந்தால், 5 சூரியன் இருந்தால், 9 சூரியன் இருந்தால், வயது முதிர்ந்த ஆண் நம்மளுடைய வர்க்கத்தில் துர்மரணம் அடைஞ்சிருப்பார். வயது முதிர்ந்த ஆண் துர்மரணம் அடைஞ்சிருப்பார். லக்கணத்திற்கு எனக்கு லக்கணத்தில் சூரியன், எங்களுடைய தாத்தா துர்மரணம் கரெக்டாக வந்துருச்சா? ஏன்னா நம்ம ஜாதகத்தை தான் ஒப்பிட்டு பார்க்கணும். லக்கணத்திற்கு 1 5 9 சந்திரன், 30 வயதுக்கு மேல் ஒரு பெண் வந்து என்ன சொன்னான்னா வந்து துர்மரணம் அடைந்து விடுவாள். அங்கே இருக்கும், உங்கள் காலத்திலே இருக்கும், அல்லது உங்கள் ஐயா காலத்தில் இருக்கும், அல்லது உங்கள் தாத்தா காலத்தில் இருக்கும். இதை நல்லா விசாரித்து பாருங்கள். சந்திரன் 1 5 9 உட்கார்ந்தால் வயது முதிர்ந்த பெண் வந்து துர்மரணம் அடைந்து விடுவாள். ஓகேவா? அதற்கடுத்து செவ்வாய் 1 5 9 இருந்தால் உங்களுடைய லக்கணத்திற்கு 40 வயதுக்கு மேல் ஒரு ஆண் வந்து துர்மரணம் அடைந்து விடுவான்.
புதன் லக்கணத்திற்கு 1, 5, 9 இருந்தால் 18 வயதிற்கு கீழ் ஒரு பெண் வந்து துர்மரணம் இணைந்து விடுவாள். ஒன்று தூக்கு போட்டு செத்துருவா, இல்லை மண்ணெண்ணெய் ஊற்றி செத்துருவா, இல்லை விஷம் குடிச்சு செத்துருவா. செக் பண்ணி பாருங்க. லக்கணத்திற்கு 1, 5, 9 வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து குரு இருந்தால் குழந்தைகள் துர்மரணம் நடக்குமான நடக்கும். ஆனால் நடக்காமல் தடுப்பதற்கு வழி சொல்லிடுவோம். லக்கணத்திற்கு 1, 5, 9 சுக்கிரன் இருந்தால் 30 வயதுக்கு மேல் ஒரு பெண் துர்மரணம் அடைவாள். உண்மை, பரீட்சித்து பாருங்கள். லக்கணத்திற்கு 5 சனி இருந்தால் பங்காளின்னா சித்தப்பன் பெரியப்பன் அவங்க வழியில் ஒரு ஆண் பெண் துர்மரணம், ஆண் பெண் துர்மரணம் சனி 1, 5, 9 இருந்தால். ராகு லக்கணத்திற்கு 1, 5, 9 இருந்தால் தந்தை வழி ஆண் ஒன்று துர்மரணம் ஆயிருக்கும், தந்தை வழி பெண் ஒரு துர்மரணம் ஆயிருக்கும். ஓகேவா? இதெல்லாம் உண்மை. நீங்கள் செக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். லக்கணத்திற்கு 1, 5, 9 கேது இருந்தால் தாய் வழியில் ஒரு ஆணும் தாய் வழியில் ஒரு பெண்ணும் துர்மரணம் அடைந்திருப்பார்கள். இதுதான் உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் உட்கார்ந்துருந்தா. சாமி எங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னால் 1, 5 எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா, 1, 5 வந்து என்ன சொன்னா கிரகம் இல்லாமல் இருப்பது மைனஸ் தான். ஏன்னா அது வந்து 1, 5, 9ங்கிறது ரொம்ப முக்கியமான பாவம். அந்த திரிகோணத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்திடம் நாம் கடன்பட்டு இருக்கிறோம். அப்போ அந்த கிரகத்திடம் வந்து என்ன சொன்னான்னா கடன்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் இது இறைவன் கொடுத்தது, நம்ம எதையுமே வந்து என்ன சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னான், இதற்கு என்ன பரிகாரம்? என்ன பரிகாரம்? லக்கணத்திற்கு 1, 5, 9 சூரியன் உட்கார்ந்திருந்தால் கோதுமையால் செய்யப்பட்ட உணவை தினம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காகத்திற்கு வைக்கணும். கோதுமையால் செய்யப்பட்ட ருசியான உணவு காகம் எடுத்தவொடனே திரும்ப திரும்ப வந்து எடுக்கணும். அப்போ லக்கணத்திற்கு 1, 5, 9 சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு கோதுமையால் செய்யப்பட்ட உணவை காகத்திற்கு டெய்லி வையுங்க, உங்களுக்கு பிதிர் தோஷம் போயிடும். லக்கணத்திற்கு 1, 5, 9 வந்து சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் பச்சரிசியால் செய்த உணவை தினமும் காகத்திற்கு வையுங்க, உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். லக்கணத்திற்கு 1, 5, 9 செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, துவரம்பருப்பை நன்றாக அவித்து தாளிதம் செய்து தேங்காய் பூவெல்லாம் போட்டு காகத்திற்கு ஒரு கிண்ணம் வைங்க, உங்களுடைய பிதிர்தோஷம் போகும். லக்கணத்திற்கு 1, 5, 9 புதன் இருக்க பிறந்தவர்கள் அந்த தோஷம் போவதற்கு உங்கள் பச்சை பயிர் இருக்கு இல்லையா, பச்சை பயிர், அந்த பச்சை பயிரை வந்து நன்றாக அவித்து தாளிதம் செய்து நல்லா வந்து என்ன சொன்னேன்னா இது தேங்காய் பூ போட்டு நல்லா விரவி காகத்திற்கு வைங்க, அந்த தோஷம் போகும். லக்கணத்திற்கு 1, 5, 9 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு இருக்க பிறந்தவர்கள் உங்களுடைய வீட்டில் கொண்டக்கடலை நல்லா வந்து கருப்பு கொண்டக்கடலை அவிக்கணும். கருப்பு கொண்டக்கடலை நல்லா நனைய போட்டு அவிச்சு ஒரு கிண்ணம் தேங்காய் பூ வந்து துருவி போட்டு நன்றாக வையுங்கள், காக்கா எடுத்துரும். அதுக்கடுத்து லக்கணத்திற்கு 1, 5, 9 குரு இருக்க பிறந்தவர்கள் கண்டிப்பாக வெள்ளை மொச்சையை நல்லா அவிச்சு தாளிதம் பண்ணி காகத்திற்கு வைங்க, அது எடுக்காமல் இருந்தாலும் எடுத்துரும். அதற்கடுத்து லக்கணத்திற்கு 1, 5, 9 வந்து என்ன சொன்னான்னா சனி இருக்க பிறந்தவர்கள் கொஞ்சம் எள்ளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதத்தோடு நல்லா, சாதம் கொஞ்சமாக இருக்கணும், எள்ளு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், நல்லா கொஞ்சம் இனிப்பு போட்டு பிணைஞ்சு வைங்க. லக்கணத்திற்கு 1, 5, 9 சனி இருக்க பிறந்த தோஷம் கண்டிப்பாக குறையும். லக்கணத்திற்கு 1, 5, 9 ராகு இருக்க பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னா டெய்லி காகத்திற்கு ஒரு உளுந்த வடை வச்சிடணும், நல்லா பிச்சு கிச்சு வச்சிடணும். லக்கணத்திற்கு வந்து 1, 5, 9 கேது இருக்க பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னா காகத்திற்கு தினம் என்ன செய்யணும்னா இந்த இது இருக்கு இல்லையா, காணப்பயிரை நல்லா அவிச்சு தானே நல்லா வந்து என்ன சொல்லலாம்னா தாளிதம் செய்து வைங்க. இதெல்லாம் உண்மையான உண்மைதான். பிதிர்தோஷம் என்பது திரிகோணத்தில் கிரகம் இருக்க அந்த கிரகத்திடம் நாம் கடன்பட்டு இருக்கிறோம். இது இறைவன் கொடுத்தது. ஆனால் இந்த கடனை நாம் அடைச்சித்தான் ஆகணும். இது எந்த மாதிரி ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு செயல்பட்டிருக்கும் என்பதை சொல்லியாச்சு. அப்போ நாம் என்ன செய்யணும்னா, இதெல்லாம் நான் வாழ்க்கையில் வந்து தலைக்கு வந்தது தலை பாகையோடு போனது, தலைக்கு வந்தது தலை பாகையோடு போச்சு. எப்படி அப்படின்னா, நித்தமும் காகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவு உளுந்த வடையோடு சேர்ந்து உணவு, உளுந்த வடையோடு சேர்ந்து உணவு டெய்லி வைக்கிறது. நான் டெய்லி வந்து என்ன சொன்னேன்னா தோட்டத்துக்கு போகும்போது கண்டிப்பாக ஒரு சேவு நல்லா வாங்கிட்டு போவேன்.
சேவு என்பது என்ன சொன்னால் கடலை மாவில் செய்யப்பட்டது. கடலை மாவு என்பது என்ன சொன்னால் குரு ஆதிபத்தியம். நித்தமும் ஒரு 20 காக்கா நாள் வந்து என்ன சொன்னால் அப்படி நான் வண்டி தோட்டத்துக்கு வாசலில் போய் நிற்கும் போதே வந்து சல்லுன்னு பகவான் பின்னாடி பறந்து வருவாங்க நம்மளை வரவேற்பதற்கு. அப்போ போனவுடனே முதல்ல கேட்டை திறந்து என்ன சொல்கிறானோ அந்த சேவை வந்து என்ன சொன்னால் பாக்கெட்டில் வாங்கிட்டு போய் வீட்டில் எடுத்து வச்சுருப்பாங்க. அதை நல்லா தூவி விடுவேன். தூவி விட்டு சட்டியில் அங்கே தண்ணி இருக்கும். சாப்பிட்டதோடு மட்டும் இல்லாமல் தண்ணி கொடுக்காமல்ட்டு அந்த துன்பம் பெரிய துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்ன சொன்னால் நல்லா சாப்பிடும், நீட்டாக தண்ணி குடிச்சிட்டு போகும். இதனால் ஒரு வாகன விபத்தில் என் பையன் வந்து உயிர் தப்பினான். சாதாரண விஷயம் கிடையாது. எவனும் அதை பார்த்தவன், அந்த காரை பார்த்தவொன்னே என்ன சொன்னான், எப்படி பையன் தப்பிச்சான் அப்படின்னு கேட்டாங்க. குலதெய்வம் போய் காப்பாற்றினார். ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது. அப்போ எவ்வளவு அற்புதமாக வந்து ஜோதிடம் வேலை செய்கிறது என்பதை நான் ரொம்ப நாளாகவே வந்து இந்த உணவுகளை காகத்துக்கு வந்து என்ன சொல்லணும் வைக்கிறத வச்சிட்டு இருந்தாலும் ஒரு 5 வருடம் ஆகுது தோட்டம் வாங்கி. டெய்லி போகும்போது சும்மா போக மாட்டேன். எப்படியுமே காகத்திற்கு வந்து உணவு வச்சுட்டு தான் வருவேன். பசுமாட்டுக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக பழம் கொடுப்பேன், டெய்லி கொடுப்பேன். இல்லைன்னா கண்டிப்பாக வாரத்தில் வந்து ஒரு நாள் தோட்டத்துக்கு போக முடியலன்னா கூட என்ன சொன்னால் மறுநாள் பசுமாட்டுக்கு பழம் கொடுப்பேன். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய லக்கணத்திற்கு 1, 5, 9 வந்து என்ன சொன்னால் கடவுள் என்ன சொன்னான், எல்லாவனுக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு இடத்துல தான் வந்து ஆப்பு வைப்பான், எனக்கு 3 இடத்துல ஆப்பு வச்சான். உண்மையாகவே சொல்கிறேன், 3 இடத்துல ஆப்பு, 3 கோணத்திலே வந்து கிரகம் இருக்கு. ஒரு இடத்துல சூரியன் உட்காந்துருக்கான், ஒரு இடத்துல சந்திரனும் சனியும் உட்காந்து, இன்னொரு இடத்துல 9ல் வந்து குரு உட்காந்துருக்கான். எப்படி இருக்கும் பாருங்கள். அப்போ அதெல்லாம் நிம்மதியெல்லாம் இருக்கிறது விடுறதெல்லாம் கிடையாது. நாங்கள் சாதாரண ஆளுகளாக எவ்வளோ பாவம் பண்ணிவிட்டு ஜோசியம் பார்க்க வந்திருக்கோம்னு நீங்களாம் புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ இதெல்லாம் வந்து மீறி வந்து ஒரு சக்ஸஸை கொண்டு வந்திருக்கோம்னா இரத்த கண்ணீர் வடிக்கிறத மாதிரி ஒரு வேலை இருந்ததில் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு இன்றைக்கி இலகுவாக தெரிஞ்சிருச்சு. லக்கணத்திற்கு 1, 5, 9 கிரகம் இருந்து அந்த கிரகம் என்ன காரத்துவம் என்று பார்த்து அதற்குண்டான உணவை எங்கேயும் போன புதுதோஷம்னு அங்கே கங்கைக்கு காவிரிக்கு போயிட்டு சீரழிஞ்சிட்டு கிடக்கும். பயங்க உணவை டெய்லி மிஞ்சி போனால் என்ன சொன்னா 10 ரூபா ஆகும், 15 ரூபா ஆகும். இது நம்ம செலவழிக்க மாட்டோமா? நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த 1, 5, 9 இருக்கிற கிரகத்தால் பெரிய யோகத்தை அடைஞ்சிருவீங்க. பெரிய யோகம் வந்துட்டு, பெரிய யோகமெல்லாம் வராமெல்லாம் இருக்கல, அதுக்கெல்லாம் பெரிய யோகமெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அதற்கு கொடுத்தது வந்து இன்புட் வந்து என்ன சொல்கிறான்னா 27 வருடமாக அந்த இன்புட் இன்னைக்கு கொடுத்துட்ருக்கிறதுனால அதோடைய பலனை பிள்ளைகள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். நான் இன்னும் போராடி கொண்டு தான் இருக்கிறேன். இது பிதர்தோஷத்திற்கு இலகுவான பரிகாரம் செய்யுங்க. நாளையிலிருந்து செய்யுங்க. நாளை உங்களுக்கு இருக்குதா? செஞ்சிருங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.